ஹாய்ங்க, இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார்டனில் வந்து ஒரு ஒரு ஃபுல் பிளேட்டை வந்து ஃபுல் பண்ணிட்டு வரலான்னு தான் சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம். ஸோ ஒன் வீக்காக வந்து ரெயின் இல்லையா, அதனால வந்து இப்போ நல்லா வந்து கொஞ்சம் காயெல்லாம் வந்து துளிர்த்து கொஞ்சம் கீரையெல்லாம் நல்லா துளிர்த்து விட்டுருக்குது. ஸோ அவங்கள ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து கார்டனுக்குள்ளே போகிறோம். வாங்க என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னோடய வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து அந்த ஃப்ளவர் பொக்கேலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கீரைங்கெல்லாம் வந்து நல்லா நல்லா க்ரோ பேக்கில் வந்து பயங்கரமாக வந்து அப்படியே க்ரீன் கலரில் க்ரீனிஷாக அப்படியே சூப்பராக இருக்கிறானுங்க. அதுலேயும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து வேறு லெவலுங்க. அதாவது நம்ம காசு வந்து ரொம்ப செலவு பண்ணாமல் இயற்கையாக கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் கிடையாதுங்க. நான் கூட வந்து ஐயோ அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் இருக்கும். மார்க்கெட்லேருந்து கீரை வாங்கிட்டு வந்து அந்த கீரையிலேருந்து அந்த கீரையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஸ்டெம் இருக்குங்க இல்லையா, அதை வந்து நட்டு வச்சேன். வருதா வரலையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர் பிடிச்சி அப்படி வந்துட்டு இருந்தான். அவனை வந்து கிரவுண்ட் கார்டனில் வச்சுருந்தேன். பட் ஆனால் இவன் கிரவுண்ட் கார்டனில் ஏன் இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு க்ரோ பேக்கில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரோ பேக் மாற்றினேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுங்க கீரை அப்படியே பச்சை பசேன்னு. இந்த மாதிரி இயற்கை கொடுத்த வரப்பிரசாதத்தை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மீடியம் சன்லைட்டில் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே சூப்பராக க்ரோ ஆவாங்க. அதுவும் க்ரோ பேக்கில் க்ரோ ஆவாங்க. நீங்கள் டெரஸ் கார்டனோ இல்லை கிச்சன் கார்டனோ வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து மேண்டிட்டரியான ஒரு கீரை. ஏன்னா பொன்னாங்கண்ணின்னு கீரைன்றது நம்ம வந்து உடம்பு வந்து அப்படியே உள்ளே இருக்குது. என்ன தான் நம்ம ஃபேஷியல் பண்ணாலோ என்ன தான் வெளியில் வந்து அந்த அழகு சாதனங்கள் யூஸ் பண்ணி பண்ணினாலோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது பலன் இல்லை. நம்ம என்ன என்ன ஃபுட்டை வந்து இன்டேக் பண்ணுறோமோ அதில் தான் நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகுது. ஸோ அந்த வகையில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல எஃபெக்ட் தரக்கூடிய கீரைன்னே சொல்லலாம். ஸோ கீரை வந்து நம்ம டெய்லி உணவில் வந்து எடுத்துக்கிறதுல வந்து அதுவும் நம்ம நம்மளுக்கு எந்த ஒரு எந்த ஒரு செயற்கை உரங்கள் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக்காக கிடைக்கிறப்ப ரொம்பவே ஒரு இது இல்லையா. ஸோ அப்படி தான் வந்து நான் வந்து கீரையில் வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி. நான் சொல்லியிருக்கீங்கள, ரொம்ப நாளாச்சு நான் வந்து நாட்டு தக்காளி ஹார்வெஸ்ட் பண்ணி எப்படியாவது ஒரு இதுலேருந்து ஒரு தக்காளியாவது ஹார்வெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இவன் வந்து ரெண்டாவது தக்காளி அழகாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கும் அவ்வளோ க்யூட்டாக இருந்தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து என்னென்னா லாங் பீன்ஸ் அப்படியே வந்து இந்த மணல் சலிக்கிற வண்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து மிஷின் வந்து அந்த இடத்துல வச்சுட்டு போயிருந்தாங்க. நான் திரும்ப திரும்ப இதை தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். அதுக்கு கீழே தான் ஒரு குட்டியாக கார்டன் செட்டப் பண்ணி இந்த இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இருக்க வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட இடம், ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து எவ்வளோ காய் எடுக்க முடியுமோ அந்த காய் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இவன் எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அவன் இருக்கிற வரைக்கும் எனக்கு எவ்வளோ கொடுக்குறான் அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். அந்த இடத்துலையே நிறைய பூசணி, பம்கின்னு, வெள்ளை பூசணிக்காய், white pumpkin, yellow pumpkin, long beans, tomato, இந்த மாதிரி எக்கச்சக்கமான செடிங்கள் எல்லாம் கீழே வந்துட்டுருக்குறாங்க அந்த மலைக்கு. ஸோ அதனால் வந்து பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக வந்து ஒரு கை ஜான்னு சொல்லுவாங்களே, ஒரு முழம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அப்படியே அவ்வளோ லாங்காக இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான். ஒரு கைப்பிடி அளவு இந்த லாங் பீன்ஸ் கிடச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறங்க, ரொம்ப நாள்னு சொல்ல முடியாது, நான் போட்டேன், ஹார்வெஸ்ட் பண்ணேன், திரும்ப அகைன் போட்டிருக்கேன், வந்திருக்கிறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து அது நாட்டு வெண்டைக்காய். அது அப்படியே சோலோ பர்ஃபார்மன்ஸாக க்ரோ பேக்கில் ஒரே ஒரு சீடு தான் போட்டிருந்தேன். சூப்பரான காய்ங்க. அவனை வந்து ரெண்டு காய் பறிச்சுட்டு இன்னொன்று வந்து என்னோடய குப்பை கிடங்கு, அதாவது இந்த இந்த மரங் நான் பிஃபோர் ஒன் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்ன இந்த கிடங்குல வந்து நான் என்னென்ன போட்டு வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பக்கத்தில் ஒரு வெண்டைக்காய் வந்திருக்கிறான். அவனையும் வந்து பறிச்சுட்டு அதில் ஒரு மாதிரி சொனைன்னு சொல்லுவாங்க அது பேர். அவன் வந்து பட்டோன்னே கை பயங்கர இச்சிங் ஆகிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அவனையும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தனை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஆல்ரெடி ஒருத்தனை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுலேயும் வந்து இப்போ ஒருத்தனை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா நூக்கல். அவன் வந்து அந்த கார்னரில் இருக்கிறான். எனக்கு என்னோடய கார்டனில் வந்து அந்த ஸ்னேக் வந்ததுலேருந்து கொஞ்சம் போகிறதுக்கே கொஞ்சம் இன்னுமே வந்து அந்த பயம்ன்றது இருக்க தான் செய்யுது. ஸோ அதில் இருந்ததெல்லாம் நிறைய பேரை காலி பண்ணி மேலே எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஒரு ஃபைவ் பக்கெட்ஸை வந்து டெரஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்ருக்குறேன். ஸோ அதனால கொஞ்சம் பயம் இல்லாமல் போயிட்டுருக்குறேன். இந்த நூக்கல் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கரெக்டான ஸ்பேஸ் கிடைக்கல, இல்லைன்னா சூப்பராக க்ரோ ஆகியிருப்பாங்க. இது first time error and trial மெத்தடில் போட்டதுனால எனக்கு எந்த ஸ்பேஸ் எவ்வளோ ஆக்குபை பண்ணுவாங்கன்னு தெரியாமல் போட்டுட்டேன். அப்படி இருந்துமே நான் வந்து ரெண்டு நூக்கல் இதோட ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இவன் வந்து செகண்டு நூக்கல் பார்க்குறக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. பட் ஆனால் இந்த வெஜிடபிள் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் நான் வந்து அதை பார்க்குறதுக்காகவே நான் வந்து அவனை வந்து போட்டு வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் அவரைக்காய் இருந்தாங்க. அந்த லாங்காக இருப்பாங்களே அவரைக்காய், அந்த அவரைக்காய் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்களே வந்து ஒரு ரெண்டு மூணு இருந்தாங்க. அதில் வந்து நிறையா பூவெல்லாம் வச்சிட்ருக்குறாங்க.
இன்னும் வந்து அவ்வளோ அந்தளவுக்கு அவரைக்காய் நம்ம கொடுக்கல, முன்னாடி கொடுத்த மாதிரி கொடுக்கல. ஸோ ஒரே ஒரு செடி தான் இருக்கிறாங்க. இப்போ நிறைய செடி போட்டிருக்கிறேன், அவன்லாம் வந்துட்டுருக்குறானுங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஒரே ஒரு செடி தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து நிறைய ஒரு ரெண்டு மூணு இதுவே போட்டிருக்கிறேன். ஸோ அதனால இனிமேல் நம்ம வர்றதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன, கேப்சிகம். கேப்சிகம்னு சொல்லுவீல, கேப்சிகம் கிடையாது, பட் ஆனால் லாங் சில்லி. இவன் இவன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் தான் சில்லி கொடுத்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் இது அவ்வளோ சில்லிங்க, பயங்கர சில்லி. ஸோ கொடுத்துட்ருக்கான். இன்னும் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகலை. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் இந்த காந்தாரி சில்லி, நம்ம நார்மல் சில்லி அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழுத்துட்டு இருந்தாங்க. இந்த நான் காந்தாரி சில்லி வந்து நல்லாவே பழுத்துட்டான். ஏன்னா நம்ம சில்லி வந்து நிறைய யூசேஜ் இல்லாதனால நிறைய பழுக்கவே விட்டுட்டு செடியிலே. ஸோ அவங்க பழுத்ததுக்கப்புறம் அவனை பிடுங்குறதுக்குள்ளேயும் அவனை கேமரா வச்சுக்கிட்டு குட்டி குட்டியாக இருக்கிறானா, அவனை அப்படியே பிஞ்ச் பண்ணி பிஞ்ச் பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ டைம் ஆயிடுது. கடைசியாக ஃபைனலாக இவ்வளோ சில்லி வந்து பழுத்திருந்தானுங்க. அவனெல்லாம் எடுத்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் ஃபுல்லாத்தையும். வே அதுக்காக வந்து எடுத்து கொண்டு போய் அந்த பிளேஸில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு இருக்கான் பாருங்க, எவ்வளோ இருக்கிறான்னு சொல்லிட்டு. இந்த மழை வந்ததுனால கொஞ்சம் சில்லியெல்லாம் கீழே கீழே விழுந்து அழுகிட்டானுங்க. ஸோ ஃபைனலாக வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிளேட்டு, ஒரு கை, ஒரு கட்டு கீரை, பொன்னாங்கண்ணி கீரையும் ஒரு பிளேட்டு வந்து வெஜிடபிள்ஸும் நமக்கு கிடச்சிருக்காங்க. இதை விட வேறு என்னங்க வேணும் எனக்கு சொல்லுங்கள். இது வந்து ஒரு நாளைக்கு குக்கிங்க்கு கரெக்டாகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.